ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, குணாவோட அம்மா லீசா ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க. குணாவை வந்து ஹீரோயின் பொய் சொல்லி வர வச்சிருப்பா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். ஹீரோயின் சொல்கிறா, உங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே முடியல, இதுதான் அவங்களோட கடைசி நைட், தயவு செய்து நீ அவங்கள்ட்ட போய் பேசு அப்படின்னு சொல்கிறா. ஆனால் குணா எப்போதும் போல் அவங்க எப்போவுமோ இறந்து போயிட்டாங்க, நான் அவன் போய் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் தான் குணாவை ரொம்பவே சமாதானப்படுத்தி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இதே வந்து உன்னோட அப்பா இந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா நீ இப்படி தான் செஞ்சிருப்பியா? கண்டிப்பாக அப்படி செய்ய விட்டுருக்க மாட்டார், கண்டிப்பாக உங்கள் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. ஏன் நீ வந்து உங்கள் அப்பாக்காண்டியாவது போய் பார்க்கக்கூடாது அப்படின்ன உடனே குணாவும் சரி அப்படின்னு சொல்லிடுறான். ஜாக்கி வந்து லீசாவோட ரூம்ல இருந்து டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாத்தையுமே வெளியில் அனுப்பிடுறான். ஹீரோயினும் ஜாக்கியுமே வெளில போயிடறாங்க. குணா வந்து லீசாவை பார்க்க போகிறதுனால லீசா ரொம்பவே முடியாமல் படுத்து கிடக்க. ஆனால் கையில் குணாவோட சின்ன வயசு ஃபோட்டோவை வச்சு ஏங்கிக்கிட்டே குணாவை பார்த்தோன்னா லீசா கையில் உள்ள ஃபோட்டோவை கீழே வச்சுட்டு கையை வந்து தூக்கி, குணா என்னோட பையன் வந்துட்டான், என்னோட பையன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில கையை கூட தூக்க முடியல, கையை கீழே போட்டுடுறாங்க. குணா எப்போதுமே நீ வந்து ஞாபகம் வச்சுக்கோ, அம்மா எப்போதுமே உன்னை லவ் பண்ணிகிட்டே தாம்மா இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை நான் மிஸ் பண்ணிகிட்டே தாம்மா இருந்தேன், நான் உன்னை தெரியாமல் விட்டுட்டு வந்துட்டேன், அதுக்காண்டி என்னை மன்னிப்பியாப்பா? நான் உங்கள் அப்பாவை பார்க்க போகிற நேரம் வந்துட்டுப்பா, கண்டிப்பாக அவர்கிட்ட போய் சொல்லுவேன் நம்மளோட பையன் ரொம்பவே நல்லா இருக்கான் அப்படின்ட்டு. உடனே குணாவால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவனும் அழுதுகிட்டே லீசா கையை பிடிச்சி, என்னைய மன்னிச்சிருங்கம்மா, இவ்வளோ நாள் உங்கள் மேலே நான் ரொம்பவே கோவப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே லீசா சொல்கிறா, நான் எல்லாமே உனக்காண்டி தான்ப்பா சாக்ரிஃபைஸ் பண்ணேன், ஆனால் நீயே எனக்கு கிடைக்கலங்கையில நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அழுவுறா. நான் எப்போதும் உங்கள் அப்பாவை பற்றியும் உன்னைய பற்றி மட்டும்தான்ப்பா நினச்சிட்டே இருப்பேன் அப்படின்ன உடனே குணாவும் சொல்கிறேன், நானும் உங்களை பற்றி நினைப்பேன். நான் சின்ன பிள்ளைல இருக்கும்போது ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரோட அம்மாவும் அப்பாவும் வந்து கூப்பிடுவாங்கல்ல, அப்போ நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆளாக இருக்கணும், என்னோட அம்மாவும் அதில் நிற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த நாட்கள்லாம் எனக்கு திரும்பி கிடச்சிடாதா, நீங்கள் அப்போ வந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அழுகுறான். என்னோட மகனே, நீ வந்து என்னை லாஸ்ட் ஸ்டேஜ்லையாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். நீ இப்போமாவது என்னை புரிஞ்சுக்கிட்டே எனக்காண்டி அழுகுற பற்றிய இந்த கண்ணீர் துளி மட்டும்தான் என்னோட சொர்க்கத்துக்கான சாவி அப்படின்னு சொல்லிட்டு இறந்தும் போயிடுறாங்க. குணாக்கு லீசா இருக்கும்போதெல்லாம் அவங்களோட அருமை தெரியல, இறந்தவுடனே அம்மா அம்மான்னு சொல்லி கதறி கதறி அழுகுறான். அதுக்கப்புறம் லீசாவோட கல்லறையில் வந்து குணாவும் ஹீரோயினும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயின் தான் சொல்கிறா குணாட்ட, உங்கள் அம்மாவை பற்றி நான் வந்து சர்ச் பண்ணல, ரொம்பவே சூப்பரான பிஸ்னஸ் உமன், ரொம்பவே டேலண்ட் ஆனவங்க, ரொம்பவே நல்ல நல்ல கருத்து மட்டும்தான் இருந்துச்சு. நீ வந்து உன்னுடைய அம்மா தன்னுடைய அம்மா வேலையை செய்யலைன்னு சொல்லி நீ வந்து வருத்தப்படுற, ஆனால் அவங்க இறந்து போயிட்டாங்க, இனிமேலாவது அவங்கள பற்றில கருத்துக்களை நீ வந்து மாற்றிக்கோ அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறத கேட்ட குணாவும் அவங்களோட அம்மா லீசா பேசுனதெல்லாம் நினச்சி பார்க்கான். அவனும் அவனோட அம்மாவை திட்டினதெல்லாம் நினச்சி பார்க்கான். அதுக்கப்புறம் ஹீரோயின்ட்ட சொல்கிறான், நான் வந்து அந்த அளவு அவங்கள வெறுத்திருக்க கூடாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்போ எனக்கு ரொம்பவே ஹெவியாக இருந்ததெல்லாம் வந்து முடிஞ்ச மாதிரி இருக்குது, நீ எப்போ வந்து எல்லாத்தையும் முடிக்க போகிற அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து கேட்கான்.
அதுக்கு ஹீரோயினும் நானா நான் என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறா. வேற ஒன்றும் இல்லை, ஹீரோவை வந்து மறக்கிறது தான் அவளால் முடியாத காரியம் அப்படின்னு சொல்கிறா. குணா பாவம் ஒன்றுமே சொல்லாமல் ஹீரோயின் ஒரு மாதிரி தான் பார்க்கான். ஹீரோயின் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் மாதிரி இருக்கார், அவர்கிட்ட வந்து மசாஜ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவர் அழகாக தலையை கோதி விட்டுட்டு ஹீரோயின்ட்ட கேட்காங்க, என்னாச்சு உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சே நீங்கள் வந்து அப்படின்ன உடனே, ஆமாம் நான் வந்து ரொம்பவே பிஸி ஆகிட்டேன், இப்போ தான் வந்து டைம் கிடச்சிச்சு அதான் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாய் அங்கேயும் இங்கேயும் ஓடுது. ஹீரோயின் கேட்காங்க, என்னாச்சு இது உங்களோட டாகா அப்படின்ன உடனே, ஆமாம் என்னோட டாக் தான் அப்படின்ன உடனே ஹீரோயின் கேட்காங்க, இது ரொம்பவே விலை கூடின டாக்ல அப்படின்னோடனே, ஆமாப்பா என்னோட ஒய்ஃபுக்காண்டி தான் வாங்கினேன், அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அதனால நானும் வாங்கிட்டேன். நானும் என் ஒய்ஃபும் வந்து வாக்கிங் போவையில் இந்த டாக்கையும் கூப்பிட்டு போவோம். ஒரு நாள் வந்து இது தொலைஞ்சே போயிட்டு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா, யார் வந்து அதை ஃபஸ்ட்டு சேஸ் பண்ணி ஓடுனீங்க அப்படின்ன உடனே, என்னோட ஒய்ஃப் தான்ப்பா, எனக்கு கண்ணு தெரியாது, என்னால் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட முடியாது, அதேமாரி அவள் தான் என்னைய சேஸ் பண்ணி என்னைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஃபஸ்ட்டு நானும் வந்து நான் பிளைண்டாக இருக்கேன் வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனால் எனக்குள்ளேயும் அவளை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, அவளை விட மனசே இல்லை, அதனால் எனக்கும் அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், அதனால் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நானும் இந்த மாதிரி தான் என்னோடய ஹீரோவை வந்து சேஸ் பண்ணுறேன், ஆனால் அவன் எப்போதுமே என்னை ரிஜெக்ட் தான் பண்ணுறான். எதனால உன்னை அவன் ரிஜெக்ட் பண்ணுறான் அப்படின்ன உடனே, அவனுக்கு உடம்பு சரியில்லை போல, அதனால தான் அவன் என் கூட சேரவே மாட்டேங்கான், நீ வந்து இன்னும் அவனை வந்து விடாமல் வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நானும் எல்லாமே செஞ்சனே, ஆனால் இப்போ அவன் என்னை விட்டு மறைஞ்சு எங்கேயோ தூரமாக போயிட்டான் அப்படின்ன உடனே, எவ்வளோ தூரம் போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவரும் கேட்காரு. ஃப்ளைட்டில் போனாலே பத்து மணி நேரம் ஆகும் அப்படிங்கா. நான் கூட நினச்சிக்கிட்டேன் அவன் வந்து மாசுக்கு தான் போயிட்டான்ட்டு, நீ வேற அப்படின்னு அவர் சொன்னோடனே ஹீரோயினுக்கும் வந்து ஹீரோவை பார்க்கணும் போல ஆசை வந்துட்டு, அதுக்கேற்ற மாதிரியே வந்து ரெனியும் வந்து ஹீரோவோட ஹாஸ்பிட்டல் நம்பரை கொடுத்து வச்சுருக்கான். ஹீரோயின் வந்து இல்லை ஹீரோ வந்து நம்மளை விட்டு போயிட்டா நம்ம வந்து கால் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நினைக்காங்க. ஆனால் வந்து மூளை ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி கையை வந்து கடகடன்னு நம்பரை டயல் பண்ணுது அப்படின்னு ஹீரோயினே சொல்கிறா பாவம். ஹீரோயினும் வந்து ஹீரோ அட்மிட் ஆன ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ண உடனே ஒரு நர்ஸ் எடுத்து பேசி ஹீரோட்ட கொடுத்த உடனே ஹீரோவும் கண்டுபிடிச்சிடறான் ஹீரோயின்ட்டு. ஹீரோயின் கேட்க உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்பவே ஃபீவர் நிமோனியா வந்துட்டு அப்படின்னு சொல்கிறான். ஐயோ என்னைய மன்னிச்சிரு, என்னால் தானே நீ வந்து அன்னைக்கு மலையில் நனைஞ்சதுனால தானே என்னைய மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு ஹீரோயின் கேட்டு அழுவுறா. ஹீரோ சொல்கிறான், நீ என்ன நான்சென்ஸ் மாரி பேசுகிற, அதெல்லாம் உன்னாலலாம் கிடையாது, தெரியாமல் வந்துட்டு அவ்வளோதான் அப்படின்ன உடனே ஹீரோயின் கேட்க எப்போ நீ திரும்பி வருவேன் அப்படின்ட்டு. ஹீரோ வந்து ரொம்பவே இருமுறா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, கண்டிப்பாக வந்து உனக்கு எல்லாமே சரியாயிரும், நீ கண்டிப்பாக திரும்பி வரல, இல்லைன்னா நானே வந்து உன்னை பார்க்க வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறா. சரி நான் உனக்காண்டி வரேன், உனக்காண்டி சாக்லேட்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் வந்து லவ் யூன்னு சொன்ன உடனே ஹீரோ வந்து சொல்ல வர்றதுக்கு முன்னாடி அவனுக்கு இருமலாக வந்துடுது. ஃபோனை கீழே வச்சிடுறான். ஹீரோயின் விடாமல் திரும்பி திரும்பி ட்ரை பண்ணுறா.
நர்ஸ் எடுத்து சொல்கிறாங்க, ஹீரோக்கு ரெஸ்ட் தேவைப்படுது, தயவுசெய்து திரும்பி கால் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. ஹீரோயின் என்ன செய்யன்னு சொல்லி யோசிச்சுட்டு லாஸ்ட்டில் ரேணிக்கு வந்து வீடியோ கால் போட்டு பேசுகிறாங்க. ரேணியும் பேசுகிறான், என்னாச்சு அப்படின்ன உடனே நீ வந்து ஹீரோவோட நம்பர் தந்ததுக்கு ரொம்பவே நன்றி, நான் பேசினேன் அப்படின்னோடனே சரி என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அவனும் கேட்கான். எனக்கு ஒரே ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லு, ஹீரோக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லையா, அவனோட சத்து ரொம்பவே கம்மியாக கேட்டுச்சு, அவனால் பேசக்கூட முடியாத அளவுக்கு அவனுக்கு என்ன உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கேட்கா. பரவாயில்ல உன்கிட்ட கொஞ்சமாவது பேசினானே, அவனுக்கு ரொம்ப முடியலைன்னா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவனால் இயற்கையாக மூச்சு விடக்கூட முடியாமல் கஷ்டமாக இருக்கும், சில நேரம் வந்து டியூப் வச்சு தான் அவன் மூச்சையும் விடுவான். அவனுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்குது, அதனால அவனுக்கு வந்து உடனடியாக சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும், எந்த ஒரு டிசீஸ்னாலும் முதல்ல வந்துடும் அவனுக்கு தான். அப்போனா ஹீரோ வந்து அவனோட நோய்க்காண்டி தான் வந்து சுவிட்சர்லாந்துக்கு திரும்பி வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்கா. எனக்கு அதை பற்றி தெரிலப்பா, ஜீச்சான் தான் ஏதோ திட்டிக்கிட்டு இருந்தான் அப்படின்ன உடனே அன்னைக்கு அவன் மலையில் என்னால் தான் நனைஞ்சான், என்னால் தான் அவனுக்கு முடியாமல் போயிட்டு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே வருத்தப்படுறா. என்னாச்சு மலையில் நனைஞ்சானா எதனால் அப்படின்னு சொல்லி ரெனியும் கேட்கான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறான், என்னால் தான் நாங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி சண்டை போட்டோம் அதனால தான் அப்படின்ன உடனே நீ ஏன்பா அப்படி ஹீரோட்ட நடக்க, அவனே பாவம், நீ இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெனியும் சத்தம் போடுறான். என்னால தான் என்னால தான் அவனுக்கு முடியாமல் போயிட்டு அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் அழுதுட்டுருக்கா. இப்போ ஹீரோக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரெனி சொல்லிட்டு இல்லை எனக்கு டைம் ஆகிட்டு நம்ம இன்னொரு நாள் பேசுவோம் அப்படின்னு சொல்லி வைக்கான். ஹீரோயின் எப்படி மூச்சு வந்து செயற்கை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க லேப்டாப்பில் அப்போ வந்து நிறைய பேர் ஆக்சிஜன் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு மனசே கேட்கல, ரொம்பவே அழுது ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆயிடுறா. ஹீரோயினுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அதனால என்ன செய்யன்னு தெரியாமல் ஜாக்கிங் போகலான்னு சொல்லி ஜாக்கிங் போகிறா. அப்போ வந்து ஃபோன் வருது. உடனே வந்து ஹீரோயின் திட்டுறா, யாருப்பா இந்த டைமில் ஃபோன் பண்ணுறீங்க அப்படிம்போது ஹீரோ தான் ஃபோன் பண்ணியிருக்கான். ஹீரோயின் என்னது நீயா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் தான், நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கட் ஆகிட்டல, நீ வந்து பயந்துருப்பேன்னு சொல்லி தான் கால் பண்ணேன் அப்படின்ன உடனே ஹீரோ வந்து கேட்க நீ என்ன செய்கிற அப்படிம்போது நான் வந்து ஓடிட்டுருக்கேன் அப்படின்னோடனே என்னது ஓடிட்டுருக்கியா இந்த டைம்ல அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்கான். ரொம்பவே ஆபத்து, நீ ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயின் மனசில் நினச்சிக்கிறா, சரி நீ ஏன் பேஷண்டாக இருக்க, நீ சொல்கிறத கேட்டு தானே ஆகணும், ஆ சரி சரி நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறா. அதேமாரி ஹீரோக்காண்டி வீட்டுக்கும் வந்துடுறா. நீ இப்போ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோட்ட கேட்டோன்னே ஹீரோவும் பரவாயில்ல அப்படின்னோடனே நீ வந்து இப்போவும் செயற்கை குழாய் மூலமாக தான் சுவாசிக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கா. உனக்கு யார் சொன்னா இதை பற்றி அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்கான். ஹீரோயின் வந்து ரெனியை போட்டு கொடுக்காம அவளே சொல்கிறா, நீ வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் இருக்க, என்கிட்ட வந்து சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கேன்ன, இப்பமாவது உண்மையை சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோவாவது உண்மையை சொல்றதாவது பெசாடு தான் இருக்கான். ஹீரோயினே கேட்கா, இப்போ நீ வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னோடனே நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறான். என்னால தானே உனக்கு ஆச்சு, என்னைய மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு திரும்பியும் கேட்கா. ஹீரோ ஒன்னாலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயின் கேட்கா, இவ்வளோ நாள் கால் பண்ணலை, இன்னைக்கு நீ எனக்கு கால் பண்ணியிருக்க அப்படின்ன உடனே நான் வந்து நல்லா இருக்கேன்ட்டு உனக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி மட்டும்தான் நான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போனா நீ எப்போ ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆவ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் அப்படின்ன உடனே அப்போ இன்னும் நீ சரியாகல, அப்படின்னா நீ என்கிட்ட போய் தானே சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே தயவு செய்து இந்த மாதிரி பேசுகிறத நிறுத்து, வேறு ஏதாவது பற்றி பேச அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்கான். உன்னோட கண்டிஷன் இப்படி இருக்கும்போது நான் வேறு எதை பற்றி பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் கேட்ட உடனே நீ வந்து மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொல்கிறான். நான்லாம் மூவ் ஆன் ஆகவே மாட்டேன், நீ வந்து வேறு யாரையாவது லவ் பண்ணுறேன்னு சொல்லி வேணா நான் வந்து மூவ் ஆன் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ஆனால் உனக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்போதுமே உன்னை விட்டு போகவே மாட்டேன். நான் ஒரு வேளை நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்ட உடனே நீ வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருந்த அப்படின்னா நீ நானும் பில்டிங் மேலே இருந்து குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறா. உன்னெல்லாம் நான் சும்மா விட்டு கொடுத்துடவே மாட்டேன், உன் கூடயே ஒட்டிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கா. அதுக்கடுத்து ஹீரோ ஒன்றுமே சொல்லாமல் இருந்தோன்னே ஹீரோயினே சொல்கிறேன், எனக்கு ஒரு அஞ்சே அஞ்சு வருஷம் மட்டும் கூட நான் உன் கூட இருந்து உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், அப்பவும் உனக்கு என்னை பிடிக்கல அப்படின்னா என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிறா. உனக்கு பிடிக்கல அப்படின்னா நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறேன், என்னைய மன்னிச்சிரு, என்னால் உனக்கு அஞ்சு வருஷம்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறான். பாவம். உடனே ஹீரோயின் சொல்கிறா, அப்படின்னா சரி நான் வந்து இப்போ ரன்னிங் பண்ண போகிறேன் அப்படின்ன உடனே இல்லை வேண்டாம் வேண்டாம் நீ வெளியில் போகாத, நீ வந்து படுத்துக்கோ, நான் வந்து உனக்காண்டி உனக்கு பிடிச்ச போயம் வந்து ரீட் பண்ண நீ தூங்குவல, நான் ரீட் பண்ணட்டா அப்படின்னு கேட்கான். ஹீரோயின் சொல்கிறான், இல்லை வேண்டாம் அப்படின்னு. ஹீரோ இல்லை நான் வாசிப்பேன் அப்படின்னு சொல்லி ரீட் பண்ணோன்னே ஹீரோயின் சரின்னு சொல்லிடுறா. எப்போதும் போல தான் ஹீரோ முன்னாடி ஒரு தடவை வாசிருப்பான், அடுத்த கபோர்டில் இருக்கும்போது வாசிருப்பான் தெரியுமா. ஹீரோயின் கதை கேட்டாலே தூக்கம் வந்துடும். அதே மாதிரி இன்றைக்கும் அதை கேட்டவுடனே தூங்கிடுறா. ஹீரோயின் எப்போதும் ஹீரோக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஹீரோ எடுக்காமல் நர்ஸ் தான் ஃபோன் எடுத்து ஹீரோவால் பேச முடியாது பேச முடியாதுன்னு சொல்லி வச்சிடுறாங்க. ஹீரோயின் ரொம்பவே வருத்தப்படுறா. ஹீரோட்ட பேசி ஒரு மாதம் ஆச்சு, ஆனால் இன்னுமே வந்து ஹீரோ ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன், என்ன தான் ஆச்சு அவனுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கதே இருக்கா. ரெனியை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ரெனிக்கு ஃபோன் பண்ணணும். ரெனியும் வீடியோ காலில் வந்துடுறான். ஹீரோயின் கேட்கா ஹீரோக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னோடனே ஹீரோக்கு இப்போ பரவாயில்ல, நீ அவனை பற்றி கவலைப்படாத, நான் வந்து ஹீரோவோட இருக்கிற என்னதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதிர்ப்பு சக்தி கம்மியாக உள்ள ஆட்களை வந்து நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து கூலிங்கில் கூட்டு போகக்கூடாது, அவங்களுக்கு வந்து சளி பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடாது, ரொம்பவே கூட்டம் அதிகம் உள்ள பிளேஸ்க்கெலாம் அவங்கள கூட்டு போகக்கூடாது, ஏன்னா வந்து இன்ஃபெக்ட் ஆயிடுவாங்க அவங்க. சாப்பாடு என்ன கொடுக்கணும் அப்படின்னு ஹீரோயின் கேட்டோன்னா நிறைய வெஜிடபிள், நிறையா ஃப்ரூட்ஸு, நிறைய விட்டமின்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். நீ அதை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம், ஹீரோக்கு தனியாக குக் இருக்காங்க, அவங்க அழகாக பார்த்துக்கிருவாங்க அவனை, முக்கியமாக அவன் வந்து கொஞ்சம் கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது ஜிங்வன் வந்துடுற உடனே ரெனிட்டு நான் உனக்கு அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு என்னன்னு கேட்ட உடனே ஜிங்வன் சொல்கிறான், உடனே குணா வந்து பார்க்கணுன்னு சொல்கிறான். எப்போன்னு சொல்லி ஹீரோயின் கேட்ட உடனே நீ வந்து ஒர்க் முடிச்சுட்டு போ அப்படின்னோடனே ஹீரோயினும் சரின்னு சொல்லிடுறா. ஹீரோயின் குணாட்ட போய் என்னன்னு கேட்ட உடனே குணா வந்து ஒரு கவர் எடுத்து கொடுக்கான். ஹீரோயின் என்னன்னு கேட்ட உடனே இது வந்து சுவிட்சர்லாந்துக்குள்ளே ஃப்ளைட் டிக்கெட், மூணு நாள் டூர் போட்டிருக்கேன், நீ வந்து என்ஜாய் பண்ணிட்டு வா, அவன் உன்னை தேடி வரலன்னா நீ வந்து அவனை தேடி போ, ஓகே தானே அப்படின்னு சொல்லி குணா கேட்டோன்னே ஆமாம் நானும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்னால் ஹீரோவோட நிலமையை பார்க்க முடியாதுன்னு நினைக்கேன், அதனால் அதுக்கான ஸ்டெப்பை நான் எடுக்காமலே இருந்துட்டேன். ஆனால் நீ வந்து அப்படின்னு சொல்லி ஹீரோயின் குணாவை பார்த்தோன்னே, தயவு செய்து என்கிட்ட எமோஷ்னல்லாம் பேசாதப்பா, என்னாலாம் தாங்க முடியாது, நீ வந்து நல்ல ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே ஹீரோயினை ஹக் பண்ணுறா. அதுக்கப்புறம் குணா தான் ஹீரோயினை கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ வந்து பேசுகிறான், என்ன ப்ராப்ளம் வந்தாலும் எனக்கு தான் நீ கால் பண்ணணும், நல்லா பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துட்டு வா அப்படின்னு சொன்னோடனே ஹீரோயினும் thank you அப்படின்னு சொல்லிடுறா. ஹீரோயினும் சுவிட்சர்லாந்து கிளம்பி போயிடுறா. குணா தான் ரொம்பவே பாவமாக அவனோட அப்பா ஒரு ரிவரில் இறந்துருப்பார்ல, அந்த ஸ்டோன் பெஞ்சில் வந்து உட்காந்துருக்கான். அப்போ பிங்கியும் வரா, என்னாச்சு நீ எப்படி இருக்க அப்படின்னோடனே, இல்லை நான் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்ன உடனே, ஆமாம் ஆமாம் ஜிங்வன் சொன்னா நீ வந்து ஹீரோயினுக்கு ஃப்ளைட் டிக்கெட்லாம் எடுத்து கொடுத்து சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பியிருக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், நீ என்ன ஒரு முட்டாளா, அவளையே நீ தேவையில்லாமல் அனுப்பி வச்சு இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நீ அவள் மனசில் இடம் பிடிச்சிருக்கலாம், நீ ஏன் இந்த வாய்ப்பை தவற விட்ட அப்படின்ன உடனே அவள் அந்த மாதிரியான ஆள்லாம் கிடையாது, அவள் என்னை எப்போதுமே ஏற்றுக்கிற மாட்டாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதேமாரி அவளை இப்போ வந்து நான் கம்பல் பண்ணாலுமே வந்து அவளும் வந்து என்கிட்ட வந்துட்டாலுமே வந்து என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது, அவள் மனப்பூர்வமாக என்கிட்ட வரணும், அப்போந்தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். சரிப்பா உன்ட்டெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நாளைக்கு தான் என்னோட கல்யாணம், நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. குணா நான்லாம் வரமாட்டேன்னு சொல்கிறான். ஆனால் வழுக்கு டைம் அவளோட இன்விடேஷனை குணா கையில் திணிச்சு, என்னோட அப்பா வரலனாலும் சரி எங்கள் அம்மா வரலனாலும் சரி நீ வந்து எனக்கு கண்டிப்பாக வரணும், என்னோட கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்றா. என்னால் வரவே முடியாது, எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை, நீ வந்து கஷ்டத்தை விடுறதை என்னை பார்க்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கான். இல்லை நீ வந்து தான் ஆகணும்னு சொல்லி பிங்கியும் சொல்கிறா. என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி இன்விடேஷனை கிழிச்சு தூரப்பட்டுறான். உடனே பிங்கிக்கு கோவம் வந்துடுது, நீ வந்து நான் சந்தோஷமா இருக்கிறத பார்க்க விரும்பலை அப்படித்தானே அப்படின்ன உடனே, அப்படிலாம் கிடையாது, நீ சந்தோஷமா இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீ கஷ்டத்தில் விழுறதை என்னால் பார்க்க முடியாது, தயவு செய்து என்னை விட்டு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவத்தில் கோவிச்சுட்டு போயிடுறான். பிங்கி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. ஒரு வழியாக ஹீரோயின் வந்து சுவிட்சர்லாந்துக்கு வந்து இறங்கிடுறாங்க. மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா, ஹீரோ உன்னை தான் இப்போ என்னால் பார்க்க முடியல, ஆனால் நீ வாழ்ந்த பிளேஸ் எல்லாம் நான் பார்க்க போகிறேன், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கா. குணாக்கும் மெசேஜ் அனுப்புகிறேன், நான் வந்து கரெக்டாக சேஃப்டியாக வந்து இறங்கிட்டேன் அப்படின்ன உடனே குணா வந்து தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஹீரோயின் அவனை எப்போதும் சாப்பிடுவாங்களா அந்த பிளேஸில் தான் ஹீரோயினை நினச்சிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ பிங்கி தான் கால் பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் குணா அட்டனே பண்ண மாட்டேங்கிறான். சரி வேறு வழி இல்லாமல் அட்டன் பண்ணி பேசுகிறான். ஏம்மா நீ கல்யாணம் பண்ணுறது உன்னோட விருப்பம், என்னையை தயவு செய்து அதில் இழுக்காத அப்படின்னு சொல்லி வச்சிடுறான். அப்போ ஹீரோயின் அனுப்பின மெசேஜையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறான். ஹீரோயினுக்கு ஹீரோ தான் ஃபோன் பண்ணி நீ எங்கே இருக்க அப்படின்னு, நான் வந்து என்னோடய ஆஃபீஸில் தான் இருக்கேன் அப்படின்ன உடனே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா, நீ வந்து சுவிட்சர்லாந்தில் தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோயினும் சுற்றி முற்றி பார்த்துட்டு இல்லையே நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு தெரியும், நீ இப்போ தான் வந்து இறங்கியிருக்கேன்னு தெரியும், நீ எதனால் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கான். நீ தானே சொன்ன இங்கே உள்ள வாத்துலாம் ரொம்பவே அழகாக இருக்கும்னு, அதை பார்க்க தான் வந்திருக்கேன், சும்மா ட்ராவல் ரெண்டு நாள் தான் அப்படின்னு சொல்கிறா. நீ வந்து இங்கே தனியாக வந்திருக்க, இந்த ஊர் உனக்கு புதுசு, என்னைய மட்டும்தான் உனக்கு தெரியும், நீ ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்கான்.
நான் வந்து இங்கே தனியாகவே சுற்றி பார்த்துக்கிருவேன் அப்படின்னோடனே, நீ தனியாக போகிறது சேஃப்டின்னு நினச்சிக்கிட்டியா? ரொம்பவே ஆபத்தானது. நீ வந்து இங்கே வந்திருக்கன்னு எனக்கு தெரியும். நான் வந்து இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸில் அங்கே வருவேன். நீ வந்து எனக்கு ஃபோன் பண்ணு டுவெண்ட்டி மினிட்ஸில் நான் வரலை அப்படின்னா உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டேன் அப்படின்னா நீ வந்து என்னோடய அட்ரஸ் எழுதி வச்சுக்கோ. அதை வந்து நீ டிரைவர்கிட்ட கொடுத்து அவன் அழகாக கொண்டு வந்து உன்னை வீட்டில் விட்டுருவான். என்னோட சாவி வந்து பூந்தொட்டிக்குள்ளே இருக்குது, நீ அதை எடுத்து திறந்து உள்ளே போயிரு, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை வேண்டாம், அதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோன்னு சொல்கிறா. அதெல்லாம் கிடையாது, நான் வந்து வருவேன். நீ இல்லை அப்படின்னா நீ வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணல அப்படின்னா நான் வந்து நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்ன உடனே ஹீரோயின் சரின்னு சொல்லிடுறா. ஃபோனை வச்ச உடனே ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. ஹீரோவும் கிளம்பி ஹீரோயினை பார்க்க வர்றான். ஹீரோயின் வந்து ஹீரோவை நினச்சிட்டே இருக்கா. ஏன் ரொம்ப நாள் கழிச்சு அவனை பார்க்க போகிறேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலேயே ஹீரோ வந்துடுறான். ஹீரோவை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு நிறைய விஷயங்கள் வந்து முன்னாடி வந்து போகுது. இருந்தாலும் ஹீரோவை வந்து முன்னாடி வர ஹீரோயின் ஓடி வந்து ரெண்டு பேரும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணுறாங்க.
இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.